அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தவறு மஞ்சுவின் மீது இல்லை என்பதை மகியும் புரிந்து கொண்டான். நடைபாதை சிக்னல் விழ இருவரும் கூட்டத்தோடு கலந்து மறுபுறம் வருகிறார்கள். மஞ்சு வேதனையுடன் மகியை பார்க்க எதையும் கண்டு கொள்ளாமல் எனக்கென்னவென்று மகி போய்க் கொண்டிருக்கிறான். அலுவலகத்தில் இருந்த மகிக்கு சிக்னல் சம்பவம் மனதில் நிழலாடியது. அதேபோல் மறுபுறம் மஞ்சுவின் மனதிலும் சிக்னல் சம்பவம் நிழலாடியது. இரவு மகியை அறைந்த காட்சி மஞ்சுவின் நினைவிற்கு வந்து போகிறது. சைகையின் மூலம் நான் இல்லை என்று மகி சொன்னதும் மஞ்சுவின் நினைவிற்கு வருகிறது. மறுபுறம் மஞ்சு தன்னை அறைந்த காட்சி மகியின் நினைவிற்கு வந்து போகிறது. தீவிரமாக ஏதேதோ யோசிக்கின்றான் மகி. மறுபுறம் மஞ்சுவின் நினைவிற்கு மகியின் முகம் வந்து வந்து போகின்றது. இருவருக்குள்ளும் ஏதேதோ பலமான யோசனைகள். யோசனையின் முடிவில்.